முடியலையே முடியலையே, என்ன வலி என்ன வலி, இது இது கிருஷ்ணா கிருஷ்ணா, என்ன அப்பா அப்பா கிருஷ்ணா, வயத்து வலி தாங்க முடியும்.
ஐயரே, என்ன ஐயரே, என்ன இது? என்ன ஐயர்? ஐயோ ஐயா ஐயா ஐயா, யாராவது வாங்களா, ஐயருக்கு உடம்பு சரியில்லைங்க.
அதெல்லாம் நடக்காது, பகவானை பிரார்த்தனை பண்ணிக்க, அதுதான் ஒரே வழி.
ஐயா ஐயா சார், ஐயா யாராவது வாங்க, ஐயருக்கு உடம்பு முடியலைங்க, வாங்க வாங்க.
கிருஷ்ணா வேண்டாம், நீ நீதான் கிருஷ்ணா, அடிக்காத அடிக்காத, ஐயோ அவனை அடிக்காத அடிக்காத. கிருஷ்ணா உனக்கு ஒன்றும் ஆகலையே.
ஒண்ணும் இல்லை ஐயரே, நீங்க படு. நீங்க
ஐயோ ஐயோ, என்ன கொடுமை இது.
ஏய் கேட்டு துற.
Morning sir.
ஆ, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? யாருக்கும் ஒன்றும் குறை இல்லையே? ஏதாவது குறை இருந்தா தைரியமா கை தூக்கணும், ஒன்றும் பயப்பட வேணாம். என்ன என்னய்யா?
ஒன்றும் இல்லை, ஐயருக்கு உடம்பு சரியில்லை அதானே?
அது ஒண்ணும் இல்லைங்கய்யா, நேத்து ஐயருக்கு சோறு கொடுக்காம பட்டி போட்டாங்க ஐயா.
இல்ல சொல்லாத,
அவர் வச்சிருந்த சோறையும் எடுத்து கக்கூசுல கொட்டிட்டாங்க. அவர் ராத்திரியெல்லாம் வயிற்று வலியால ரொம்ப அவஸ்தைப்பட்டாரு. மருந்து வேணும்னு கேட்டதுக்கு என்னையும் அது பரவாயில்லைங்க, அவரை அடிச்சு அவர் உயிர்.
இப்ப பரவாயில்ல, செத்த தேவையில்ல.
என்னடா ரெமிஷன் கட் பண்ணுமா கழுத? இன்னும் ஆறு வருஷம் தான் இருக்கு. ரெமிஷன் கட் பண்ணா எட்டு வருஷம் ஆகும், ஞாபகம் வச்சுக்க. ஆமா, ஒழுங்கா தானே இருந்த, என்னாச்சு உனக்கு?
இல்லைங்க ஐயா, எனக்கு விஷயமே தெரியாது, சும்மா தான் கலாட்டம் பண்ணுறான்னு நினச்சி.
சி சி.
இல்லைங்க, அவனுக்கும் தகர.
எருதராஜ், அவனை வைத்தியம் பார்க்க ஏற்பாடு பண்ணு.
Yes sir. சரி சார்,
ஏய் ஏய் உட்காரியா,
சார்.
வாங்க.
நீ வாயன் கூட. உனக்கா நான் மேலிடத்துல எழுதி போட்டு உன் தண்டனை குறைக்கிறதுக்கா என்ன பாடுபட்டு இருக்க ராஸ்கல்? நீ பாட்டு உன் இஷ்டப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க.
ஆ, எல்லாரும் எந்திரிங்க.
ஆ ஆ இந்த துலுக்கானத்தை எதிர்த்து பேசலான்றத இன்னையோட மறந்துடு, புரியுதா? இங்க காக்கி சட்டை இல்லடா, இந்த வெள்ளை சட்டை வச்சதுதான் சட்டம், தெரியுதா? உனக்கு உயிர் மேல ஆசை இருந்துச்சுன்னா மரியாதையா எங்க சட்டத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ. இப்போ வெளியே வந்ததும் என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. நீ என்ன சொல்ல தெரியுமா? வழிக்கு வந்துட்டேன்னு சொல்லணும். அதான் எங்க சம்பிரதாயம், சட்டம். தெரியுதா? தெரிதாடா? தெரிஞ்சிச்சுன்னு சொல்லண்டா.
என்னடா தகராறுங்க? என்னையாச்சு? என்னடா ஆச்சு? கேக்குறேன் இல்ல, ஏன்டா முழிக்கிற?
வழுக்கி விழுந்துட்டேன்.
என்னது?
வழுக்கி விழுந்துட்டேங்க.
சரி சரி போ.
உள்ள அனுப்பலாம் வாயா.
ஆ போ.
அப்பா பாட்டி, அப்பா பாட்டி, அப்பா அப்பா.
ஆ அம்மா.
மாப்பிள முகமெல்லாம் என்ன மாப்பிள?
வழுக்கி விழுந்துட்டேன். வழுக்கி விழுந்துட்டேன்.
இங்க பாசம் ஜாஸ்தி, அதான் வழுக்கி விழுந்துட்டேன்.
பாத்து மாப்பிள, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்களால பிள்ளைங்கெல்லாம் நல்லா தான் இருக்கு, நீங்க கவலை இல்லாம இருங்க.
ஆமாப்பா
ஆமாப்பா, டைகரும் நல்லா இருக்கு, வெஜிடேரியனா இருக்கு. இப்ப மோர் ஷோ திங்குது, எல்லாருக்கும் ஷேக்கணும் கொடுக்குது.
மாப்பிள என்னால கத்தி பேச முடியல, தொண்டையெல்லாம் அடைக்குது. நீங்க பிள்ளைங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
நல்லா படிங்க, நல்லா படிங்க. பாட்டி சொல்றத கேட்டு நடங்க. நீங்க சொன்னதாம்மா கரெக்ட். இந்த பட்டத்துல மரியாதையே கிடையாதுமா.
பார்சல் ஏதாவது கொண்டு வந்தா சீக்கிரம் கொடுத்து இந்த பக்கம் வாங்க.
ஐயோ, நான் கையில ஒண்ணும் கொண்டு வரலையே, என்னமோ கொடுக்க கூடாதுன்னு சொல்லிடுவாங்களோன்னு நினைச்சிட்டேன் ஐயா.
நான் அப்பவே சொன்னேன்ல மனுல போட்டிருக்குன்னு.
இல்ல பரவாயில்ல, அடுத்து
இங்க வா.
சரி சரி. ஆ
இங்க வா. இது யமுனா, என் டாட்டர், நர்ஸா இருக்கா. இது கிருஷ்ணா, என்ன உயிரை காப்பாத்துனவர் இவர்தான்.
ரொம்ப thanks.
அப்பா, சின்னம்மா நர்ஸ் சின்னம்மாப்பா.
ஏய் என்ன சொல்ற? சும்மா
சின்னம்மா தான்ப்பா, இங்க பாருங்களேன்.
சாரி பசங்க, இந்த போட்டோ வச்சுக்கிட்டு.
இல்ல பரவாயில்ல, நீங்க தான் அப்பாவுக்கு எல்லாம். ரொம்ப thanks. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. இவாளுக்கு என்ன வேணாலும் நான் பாத்துக்கிறேன். இந்த போட்டோ நீங்க நீங்க கிருஷ்ணசுவாமி.
போ போய்க்கினேரு.
ஈஸ்வரனோட லீலையை புரிஞ்சுக்கவே முடியலையே, எப்படி எல்லாம் கனெக்ஷன் கொடுக்கறான். அம்மா நமஸ்காரம், நான் பஞ்சாபிகேஷன் ஐயர்னு கூப்பிடுவா என்ன?
யோ ஐயரே, போய் தொலையா.
மேட்ரிமோனியல் நான் தான் இங்க வரதுக்கு முன்னாடி எழுதி போட்டேன்.
நேரம் ஆச்சு, புறப்படுங்க.
யமுனா
வரேன்.
உட்காரு. அப்பாடா, காஃபி சாப்பிடுறியா?
இல்ல பரவாயில்ல
நான் போடுறேன் பாட்டி.
காவேரி பாத்துமா, அதெல்லாம் சரி பண்ணணும். மழை பெஞ்சா ரொம்ப கஷ்டம்தான். முதல்ல முழு வீட்டையும் வச்சிருந்தோம், இப்ப வாடகைக்கு விட்டதுல கொஞ்சம் பணம் கிடைக்குது. எல்லாத்தையும் நிறுத்தி போட்டா அந்த சண்டாள.
ஆமா, பணம் கட்டலன்னு டிவியும் ஃப்ரிட்ஜையும் தூக்கிட்டு போயிட்டாங்க.
டேய், எல்லாத்தையும் எல்லார்கிட்டயும் உளறாதடா.
பரவாயில்ல, என்கிட்ட தானே சொல்றேன்.
இதை ஏன்டா அவுத்து விட்ட?
கடிக்காது பாட்டி, கொஞ்ச நேரம் இருக்கட்டும் பாட்டி. சிட் சிட்.
அம்மா, உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னு சொன்னாலே எந்த டாக்டர் பாக்குறேன்?
எங்க பாக்குறது? முந்தியெல்லாம் ஒழுங்கா பாத்துக்கிட்டு இருந்தேன், இப்ப சர்க்கரையே சேர்த்துக்கிறது இல்ல. முதுகெல்லாம் கட்டி வந்து ஒரே தொந்தரவா இருக்கு. அடிக்கடி மயக்கம் வருதுமா.
ஐயோ என்னம்மா அது? நாளையில இருந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது எங்க ஹாஸ்பிட்டல் வாங்க, நானே கூட்டிட்டு போறேன். இந்தாங்க, இந்த மாத்திரையை சாப்பிடுங்க.
காவேரி, கொஞ்சம் தண்ணி கொண்டம்மா.
டே டே அத புடிடா, கீழ் வீட்டு நாய் கடிச்சிட போகுது.
டைகர் டைகர்.
காவேரி தண்ணி கொண்டாமா. ஐயோ காவேரி என்னமாச்சு?
ஐயோ காவேரி என்னாச்சு?
அம்மாடி என்னம்மா சொல்லு.
பாட்டி. ஏய்
காவேரிக்கு என்னாச்சு? உளுந்துடுச்சா?
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
காவேரி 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 காவேரி.
ஏன் நான் சொல்றது கேளு. ம் அம்மா, உன் நாய் பேர் என்ன?
டைகர்.
டைகரா?
தொடுங்க.
ஐயோ என்ன கடிச்சிடுமே.
யமுனா இப்படி கொஞ்சம் வாயேன். டே டே நில்லுடா, நீ வெளியில இருடா.
ஏன்
ஏய் கது இந்தடா, உள்ள வந்த உதப்பேன்.
கடைசியில வரதுல ஒரு சௌகரியம் இருக்கு, கூட்டத்துல இடிபடாம வரலாம். யமுனா,
வணக்கம். காவிரி எங்க?
இந்த
என்னது போட்டு தாவ?
ஆமா
எப்ப?
இங்க வந்துட்டு போனமே, போன வாரம் இங்க வந்துட்டு போனமே.
ஆ
இவ அரை வருஷ பரீட்சையில முதல் மாணவியா தேறி இருக்கா மாப்பிள.
ம்
அப்பா நான் ஃபோர்த்துப்பா.
ஏ
என்னை விட கெட்டிக்கார பசங்க மூணு பேர் இருக்காங்க. அவங்கள எப்படியாவது துரத்தி அனுப்பிட்டா நான் தான் ஃபர்ஸ்ட். அப்பா ஆனா ஸ்போர்ட்ஸ்ல நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஆமா ஆமா, படிப்பை விட விளையாட்டு தான் நல்லா வருது. ரெண்டு பசங்களும் நல்லா படிக்கிறாங்க மாப்பிள. யமுனா சொல்லிச்சு நீங்க நாலு வருஷம் முழுசா இருக்க வேண்டாமா, ரெண்டு வருஷத்துல விட்டுருவாங்களாம். நான் திருப்பதிக்கு மொட்டை போடுறதா வேண்டிக்கிட்டு இருக்கேன் மாப்பிள. யமுனா எங்களை அடிக்கடி வந்து கவனிச்சுக்குது. நான் இப்ப ஊசி போட்டுக்கிறது இல்ல, மாத்திரையே சாப்பிடுறேன். நீங்க எங்களை பத்தி கவலைப்படாம இருங்க மாப்பிள. நாங்க நல்லா சந்தோஷமா தான் இருக்கிறோம் மாப்பிள.
பாட்டி, அப்பா நான் டைப்ரைட்டிங் கத்துக்கிறேன்ப்பா. சின்னம்மா தான் சேர்த்து விட்டாங்க. டைப்ரைட்டிங் முடிச்சிட்டேன்னா அப்புறம் கம்ப்யூட்டர். அப்பா சின்னம்மா ரொம்ப ஹெல்ப் பண்றாங்கப்பா. வீட்டு வாடகை லேட்டா வந்தது, அதனால.
வீட்டை வாடகைக்கு விட்டீங்களா?
ஆனா நாங்க நல்லா இருக்கோம் மாப்பிள. வேற வழி இல்லாம போச்சு. யமுனா எங்களை அடிக்கடி வந்து கவனிச்சுக்குது. யமுனாக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம்.
புறப்படுங்க புறப்படுங்க.
அப்பா இந்தாங்க திருநெல்வேலி அல்வா. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டா மூணு நாளைக்கு வரும்.
கொடுங்க.
அப்பா அத்தாடி டைகரையும் கூட்டிட்டு வரேன்.
ஆமா, யமுனா, யமுனா, யமுனா,
ஆ
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ சொல்ல வேண்டாம், அது என்னோட கடமை.
ஆ
உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இப்ப நம்ம ரெண்டு பேரும் வரவுக்காரங்க.
ஏமா என்னது இது, அங்க இங்க இடம் மாதிரி பேசிட்டு இருக்கா? உறவா மண் இருக்குதா? மூணு பேருக்கு தான் அனுமதி. ஓஹோ அப்படியா, சரி சரி. இருந்தாலும் ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான். இந்தமா இன்டர்வியூக்கு மனு ஒண்ணு எழுதி கொடு, சட்டப்படி அனுமதி வரும். என்னென்ன உறவு, நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், கல்யாணம் கட்டிக்க போறோம், அதனாலதான் சந்திக்கணும்னு எழுதி கொடு. புரியுதா?
ஆ எங்க எங்க கொடுக்கணும் சார்?
முன்னால ஆபீஸ்ல.
சாரி.